ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
புத்தாண்டில் நமக்கு நன்மைகள் அதிகம் நடைபெற வேண்டும். 2024ஆம் ஆண்டு சந்தித்த பிரச்சனைகள், துன்பங்கள், போராட்டங்கள், கஷ்டங்கள் ஆகியவற்றில் இருந்து விடுபட வேண்டும் என்பதே அனைவரின் விருப்பம். இதற்கு 2025ஆம் ஆண்டில் என்ன செய்யலாம் என அனைவரும் யோசித்து கொண்டிருக்கும் நிலையில் புத்தாண்டு பிறப்பதற்கு இன்னும் சில முக்கிய மாற்றங்கள் வீட்டில் செய்ய வேண்டும் என வாஸ்து சாஸ்திரம் சொல்கின்றது. புத்தாண்டு பிறப்பதற்கு முன் எந்தெந்த பொருட்களை நம்முடைய வீட்டிலிருந்து அகற்ற வேண்டும், அவற்றை வீட்டில் வைத்திருப்பதால் என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும் என்பதை, இவற்றை அகற்றுவதால் புத்தாண்டில் என்னென்ன நன்மைகள் பெற முடியும் என்பதை இங்கு தெரிந்து கொள்ளலாம். 2024ஆம் ஆண்டு இறுதி நாட்களுக்கு வந்துவிட்டோம். பிறக்கப் போகும் 25ஆம் ஆண்டு நம்முடைய விருப்பங்களை நிறைவேற்றி செல்வ வளங்கள் பலவற்றை தரும் ஆண்டாக இருக்கும் என நம்பிக்கையில் புத்தாண்டை வரவேற்க அனைவரும் தயாராக இருக்கின்றோம். நாம் நினைப்பது போல் நம்முடைய வாழ்வில் வீட்டில் நல்ல விஷயங்கள் நிறைவேறுவதற்கு முதலில் வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றல்களை வெளியேற்ற வேண்டும். புத்தாண்டில் தடைகள் நீங்கி புதிய வாய்ப்புகள் உருவாகி வாழ்க்கையில் வளர்ச்சி, செல்வ வளம் ஏற்படுவதற்கு புத்தாண்டு பிறப்பதற்கு முன்பாக வீட்டிலிருந்து முக்கியமான 5 பொருட்களை கண்டிப்பாக வெளியேற்ற வேண்டும் என வாஸ்து சாஸ்திரம் சொல்கின்றது. உடைந்த பொருட்கள். வீட்டில் இருந்து உடைந்த அல்லது சேதமடைந்த பொருட்களை அகற்றுவதால் துர்தஷ்டங்கள் ஏற்படுவதிலிருந்து விடுபடலாம். இவைகள் எதிர்மறை ஆற்றல்களை எளிதில் ஈர்க்கக்கூடியவை ஆகும். உடைந்த பொருட்கள், பழுதான சாதனங்கள், விரிசல் விழுந்த கண்ணாடி, உடைந்த நாற்காலி ஆகியவற்றை வீட்டிலிருந்து அப்புறப்படுத்திவிட்டு புதியவற்றை வாங்கலாம். நல்ல நிலையில் இருக்கும் பொருட்களாக மாற்றுவதால் வளர்ச்சி, நேர்மறை ஆற்றல்கள் ஏற்படும். பழைய தேவையற்ற பொருட்கள். வீட்டில் இருக்கும் பழைய, பயன்படுத்தாமல் இருக்கும் தேவையற்ற பொருட்களை வீட்டிலிருந்து அகற்றுவதால் புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வீட்டில் தேவையற்ற பொருட்களை வைத்து அடைத்து வைப்பதால் முயற்சிகளில் தேக்க நிலை ஏற்படுவது வழக்கமாகும். பழைய துணிகள், புத்தகங்கள், பாத்திரங்கள் ஆகியவற்றை வீட்டிலிருந்து வெளியேற்றிவிடலாம். வேறு யாருக்காவது தானமாகவோ அல்லது மறு சுழற்சி முறையில் பயன்படுத்தக்கூடியதாகவும் மாற்றியமைக்கலாம். இதனால் நேர்மறையான விஷயங்கள் எப்போதும் வீட்டில் நடந்து கொண்டே இருக்கும்.
காய்ந்த பூக்கள், தேங்கிய நீர், காய்ந்த பூக்கள் ஆகியவற்றை வீட்டிலிருந்து தூக்கி எறிவதால் எதிர்மறை ஆற்றல்களை வீட்டில் பரவுவதை தடுக்கலாம். தேங்கிய நீரில் கொசுக்கள் வளர்ந்து துர்நாற்றம் வீசும். அதே போல காய்ந்த மலர்களை எதிர்மறை ஆற்றல்களின் அடையாளமாகவும் சோகமான தன்மையையும் குறிப்பதாகும். புதிதாக இருக்கும் மலர்கள், புதிய தண்ணீர் ஆகியவற்றால் வீட்டில் எப்பொழுதும் புத்துணர்ச்சி நிறைந்திருக்கும், மகிழ்ச்சியை கொடுக்கும். உடைந்த கண்ணாடி. உடைந்த கண்ணாடி அல்லது கண்ணாடி பொருட்களை வீட்டில் வைத்திருப்பது அபசகுனமாக பார்க்கப்படுகிறது. இவற்றை வீட்டில் வைத்திருப்பதால் வீட்டில் அடிக்கடி சண்டை சச்சரவுகள் இருந்து கொண்டே இருக்கும். கீறல் விழுந்த கண்ணாடியை மாற்றிவிட்டு புதிய கண்ணாடியை மாற்றி அமைக்கலாம். அதிலும் இயற்கை வெளிச்சத்தை பிரதிபலிக்கும் வகையில் கண்ணாடியை வைப்பதால் வீட்டில் ஒளிமயமான சூழலும் நேர்மறை ஆற்றல்களும் நிறைந்திருக்க செய்யும். காலாவதியான பொருட்கள். காலாவதியான உணவுப் பொருட்கள், மருந்து, அழகு சாதன பொருட்களை வீட்டில் வைத்திருப்பதால் வீட்டில் தேக்க நிலை, எதிர்மறையான சூழல் இருந்து கொண்டே இருக்கும். அதனால் வீட்டில் அடிக்கடி நோய்களும் வந்து கொண்டே இருக்கும். ஆரோக்கியமான சூழ்நிலை வீட்டில் உருவாக்கவும் புதிய வாய்ப்புகள், நல்ல விஷயங்கள் தேடி வருவதற்கும் காலாவதியான பொருட்களை அகற்றிவிட்டு சுத்தமான காற்று ஆற்றல் வந்து செல்லும் வகையில் வீட்டை காற்றோட்டம் உள்ளதாக வைத்திருக்க வேண்டும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.